கேள்வி ஒன்னாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும் ஆளுக்கு ஏத்த மாதிரி மாறுபடும் நேர்ல வந்துட்டா என்ன பண்ணிடலாம் எல்லா கேள்வி கேட்டு தெளிவா அதுக்குதான் சத் சங்கம் என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சி ஆகிறதுனா அவ்வளவுதான் அடுத்தவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்கோ அப்படின்ற மனநிலை இது இல்ல அதுல இருந்து வெளியே வர்றது எப்படின்றாரு யாரை பார்த்தாலும் தெரிய நீ நல்லா இருக்கிறியா அப்படின்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா இவன் கூட்ட கேஸ் போலுக்குது அப்புறமா உனக்கே தெரியும் எவனும் எதுவும் நினச்சிட்டு போறான்ற மாதிரி நீனே முடியுமா பாரு வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அடுத்தவங்க என்ன எப்படி நினைக்கணுன்ற மாதிரி தான் வாழ்ந்துங்கிறேன் நான் யாரென்னா கூப்பிட்டு கேட்டு பாருங்க அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா அவன் எது நினைக்கிறான்ல அவன் நம்ம மேல என்ன பண்ணான் இந்த உட்காந்து எதுக்கு பேசிக்கிறேன்னு நினைக்கிறீங்க என்ன குருன்னு ஒத்துக்கணும்னு பேசிட்டு பாரு சம்டைம்ஸில் இப்போ என்ன ஆச்சுன்னா என் வீடியோ பார்த்தானா இருந்தாலும் எவனையுமே மதிக்க மாட்டேன்றான் யார்கிட்டையும் அங்கீகாரம் வரோம் வர பேசிங்கிறான் இந்த மாதிரி என்ன ஆகணும் அவனுட்டு போடு கேள்வி அவனுக்கே என்னன்னே என்னன்ட்டு அடுத்தவன் என்ன என்ன பற்றி நினச்சா என்னான்ற மாநில எப்படி வர என் வீடியோவை பார்த்து நேரம் வந்துடுவேன் ரெண்டு வீடியோ பாரு உன் பொன்னாட்டி உன்னை திட்டுவா ரெண்டே வீடியோ எதுனா ரெண்டு வீடியோ என் வீடியோ பார்த்துரு இல்லை பொன்னாட்டி பார்த்தா புருஷன் திட்டுவான் புருஷன் பார்த்தா பொன்னாட்டிக்கும் பொருத்தன்னு ஒரு பெரிய பிரச்சனை வரணும்னா என் வீடியோ பார்க்கணும் போதும் ஏன் ஆனால் உன் பொன்னாட்டி உன்னை பற்றி நினைக்க முடியாது பேஜராகிடுவான் புருஷனுக்கும் இதே தான் பிரச்சனை ஒருத்தர் வீடு பார்த்துட்டு இங்கே வந்துட்டாங்க வீட்டுக்காரன் சொல்லுவான்னா அந்த ஆளுட போறிய நீ என்ன அர்த்தத்தில் சொல்கிறீங்க இவ்வோ தெளிவாக சொல்லுன்னே சொல்லுவான் பிரச்சனை ஐயோ இவ்வளோ மோசமாகவா இருக்கும் இல்லை நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணலாம் பிரச்சனை இல்லாமல் போயிடலாம் ஒன்று அவன் மக்கணும் ஐயோ நம்ம ஆபத்தில் போய் மாட்டிங்க நம்ம உங்களுக்கு ஏன் வீடு என்ன பண்ணோம் அந்த ஆளுண்ட போறியன்னா எந்த அர்த்தத்தில் சொன்னேன்னு கேட்கும் அம்மா அர்த்தமும் இல்லடி போய் வந்துட்டா சரி இல்லை போயிட்டேன்னா அவருது ரொம்ப நிலைமை இங்கே வந்தா இங்கே வர இங்கேயும் உட்கார முடியாது இங்கேருந்து நம்ம இங்கே அமிச்சு விட்ருவோம் இங்கேயும் இடம் கிடையாது இங்கே ஆல்ரெடி சீட்லாம் ஃபுல் ஆயிடுச்சு ரிசர்வ்ட் ஆயிடுச்சு கிளம்புக்கணும் நம்ம அங்கேருந்து இங்கே இங்கேருந்து அங்கே பந்து மாதிரி அடுத்தவங்க என்ன தான் மனிதனுடைய பெரிய பிரச்சனையே எதுக்குடா வாழ்கிறான் ஒருத்தன் கேட்டேன்னா என்னை பற்றி அவங்களாம் துணியெல்லாம் எதுக்கு போட்டுக்கிறீங்க கட்டலையா பொ வந்துக்கிறீங்க எதுக்க நம்மளை பத்தி என்ன பண்ண வாங்கங்க உட்காருங்க காப்பி சாப்பிடுறீங்க எதுக்கே நம்ம நல்லவங்கன்னு சொல்லணுமா கடைசியும் காப்பி கொடுக்கக்கூடாதுங்க கூடாதுங்க அதுதான் பியூட்டி நினைக்க மட்டும்தான் வைக்கணும் காய வைக்கக்கூடாது கூடாது அவங்கள ஒருத்தருமே என்னதான் பண்ணுங்க இப்போ வந்து என்னை கேட்குறாரு அவர் அடுத்தவங்க என்னை பற்றி எது நினைக்கிறாங்கன்றதை பற்றினே அக்கறை இல்லாமல் போகிறதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்குறாரு உனக்கு பிடிச்சதை செய்யணும் அவ்வளோதான் என்ன செய்யணும் அங்கே நான் எனக்கு பிடிச்சதை செய்கிறேன் நான் பேசுகிறேன் எனக்கு பிடிச்சிருக்குது நான் பேசுகிறேன் இப்போ உங்களெல்லாம் மதிக்கலானா இல்லை நீங்கள் தான் என்னை மதிக்கிறீங்க நான் உன்னை மதிக்கலைன்னா கேள்வி உண்டு தான் அதுக்கு தான் மதிக்கிறேன் உன்னை மதிக்கிறது தான் நான் பேசுகிறேன் உன்னை மதிக்கிறது எனக்கு பிடிச்சிருக்குது அவ்வளோதான் உனக்கு உன்னை மதித்து உனக்கு பிடிக்கலாம் பிடிக்காம இருக்கலாம் அதுவும் பிரச்சனை ஆனா எனக்கு பிடிச்சிருக்குது யார நான் இங்கே உரங்களுக்கு தான் பிரியாணி கொடுப்பேன் தலைப்பா இங்க குருங்க சொல்றீங்களா கேள்வியா இங்க குருங்க சொல்கிறீங்களா ஏன் நீங்கள் வந்துக்கிறீங்க ஆனால் முதல்ல யாரை தான் நாங்கள் கவனிக்கணும் வந்தவங்கள தான் கவனிக்கணும் மற்றவங்கள அப்போ பித்தியார் என்ன நினைப்பாங்க நூறு பேர் பார்த்துக்கிறாங்க ஆயிரம் பேர் பார்த்துக்கிறாங்களா ரெண்டாவது புரியுதானா சார் ரெண்டே அப்போது பித்தியார் நினைக்கிறத பித்தியே இல்லை நீ என்ன நினைக்கிற அதில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும் நான் கண்ணும் எதில் இருக்கணும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் எனக்கு ஒரு டீச்சரை தெரியும் பேக்ஸ் டீச்சரு ஸ்கூலில் அவங்க வளர்ந்த பிறகு அவங்கள வீட்டுக்கெல்லாம் நான் போக வேண்டியதாக இருந்துச்சு வளர்ந்துட்டேன் சாப்பிடான்னு கேட்க மாட்டாங்க சாப்பிட்றியான்னு கேட்டாங்கன்னா சாம்பார் ரசம் கூட்டு எல்லாம் வச்சு சாப்பிட்டு தருவாங்க இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்கன்னா சாப்பிட்றான்னு கேட்க மாட்டாங்க நான் அவங்களுக்கு என்ன நினைப்பேன்னு அவங்க நினைக்கவே இல்லை நான் இந்த பிள்ளைக்கு சாப்பாடு போடணுன்னா தான் என்னானா பண்ணா சாப்பிட்றியானே கேட்கணும் இல்லைன்னா என்ன பண்ண மாட்டேன் நானே அதுவும் அவங்க கரெக்டாக தான் இருப்பாங்க இப்போ எங்கள் டீச்சர் பற்றி நான் என்ன நினச்சேன் என்ன பிரச்சனை அவங்க எப்படி இருந்தாங்க போட முடியுன்னா சாப்பிட்றியான்னு கேட்டாங்க போட முடியாதுண்ணா அதை பற்றியே பேசவே இல்லை வெளியே போய் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டான்னு வாங்க நம்மளே கேட்டோம்னா நம்மளுக்கு கேட்குற அளவுக்கு அவங்க நெருக்கம் ஆகலை ஆனால் அவங்களும் எப்படி இல்லை சில பேர் அந்த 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 அவங்க அவங்க என்னவோ அதுலாம் இருக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறது எனக்கு என்ன தேவை நான் எப்படி வாழணும் தான் நீங்கள் முடிவு பண்ணி வாழணுமே தவிர பித்தியார்னா நினைப்பாங்கன்னா கட்சி வரைக்கும் வாழ முடியாது ஏன் எல்லாத்துக்கும் ஒரு கதை இது எல்லாத்தையும் சரின்னு சொல்கிறதுக்கு நாலு பேர் எல்லாத்தையும் தப்புன்னு சொல்கிறதுக்கு ஒரு நாலு பேர் இருப்பாங்க அவங்க பத்தி நீ அக்கறை நீ என்ன செய்ய முடியாது உங்கள் தேவை நிறைவேறாது அதனால அவங்க என்ன நெஞ்சன் போட்டோம் அது யார் சார் ஒருத்தர் சொல்லி சொல்கிறேன் நான் உன்னே நினச்சினுக்கிறேன்னு அதுவும் பிரச்சனை என்ன பண்ண முடியும் நான் உன்னே நெஞ்சின்னு இருக்க மாட்டேன்னே சொல்லுவேன் சில பேர் போலியாக சொல்லுவான் ஏன்னா அவங்க ரிலேஷன்ஷிப் வரணுன்றதுக்காக வேண்டி நான் கூட தான் நெனச்சுக்கிறேன் அது நல்லது அது என்ன இருந்தாலும் உங்களை மாதிரி பகீர்னு பேசக்கூடாதுங்க டாக்டர்கிட்ட போய்க்கிறான் அவத்த இவன் வந்து ஆட்டு பேஷண்ட்டு இவனுக்கு வந்து டாட்டிக்கிட்ட வச்சிச்சு பக்குவமாக சொல்லுங்க யார டாக்டருக்கிட்ட டாட்டிக்கிட்ட முன்னாடி உட்கார வைக்கிறாங்க ஏன்னா ஒரு பேஷண்ட்டு இப்போ டாக்டர் சொல்கிறாரு உனக்கு ஒரு நூறுரூபா பரிசு தொகை கிடச்சா அப்படின்னு சந்தோஷம் வாங்கி என்ன பண்ணுவேன் ரொம்ப நாள் ஆசை அந்த காலையில் பிரியாணி சாப்பிட்ணும் ஒன்றும் சாப்பிடல ஆயிரம் ரூபா பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட ஒரு பார்ட்டி வச்சா நல்லாயிருக்கும் லட்ச ரூபா அப்படின்னாரு லட்ச ரூபாயா வீடு கட்டிப்பேன் கோடி ரூபாய் பாதி ஒன்று கொடுத்துருவேன் நேர் எனக்கு அவ்வளோலாம் தேவையில்ல ஐம்பது லட்சம் போதும் பாதி என்ன பண்ணுருவேன் சத்தியமாக சொல்கிறியா டாக்டரு இதில் நாங்கள் பிரச்சனை சும்மா தானே லாட்டி வச்சுது ஐம்பது லட்சம் உங்களுக்கு தான் அண்ணா சேர்த்துட்டே இருக்கேன் அடுத்தவங்க நின நின அடுத்தவங்க நினச்சாங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகாது நீங்க வாழவே முடிய முடியாது இப்ப நான் பேசிக்கிறேன் போயிர வரேன் என் கொண்டாடி நான் நினைப்பா நினைச்சேன் என்ன ஆகும் என் பிள்ளைன்னா நினைப்பா என்ன ஆகும் இன்னும் ஆனால் குசு வந்துச்சு விட்டேன் அவங்க தான் நினைப்பாங்கன்னா என்ன பண்ண முடியாது நினச்சல் நினைக்க கட்டி என்ன தான் பண்ண முடியாது சத்தம் வராமல் நெனைச்சிருப்போம்னா அமைக்கிருக்கலாம் ஆனால் வாசனை வந்துருமேன்ற நான் அதனால் அடுத்தவங்க நினைக்கிறதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது யாருக்கு நினை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குண்ணா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்றது தான் நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருங்க நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம் நல்லது